இப்போ சிறுகதைக்குள்ளே வந்துடுவோம். இதே மாதிரி ஒரு சிவபக்த ராஜா ராணி அவளுக்கு ஒரு இளவரசன் இருக்கு, இளவரசி இருக்கா, சின்ன பொண்ணு. அந்த பொண்ணுக்கு 16 வயசு ஆயிடுத்து. 16 வயசு ஆனால் கல்யாணம் பண்ணிடுவா ராஜா குலத்தில். உடனே என்ன பண்ணுறா, கல்யாணம் பண்ணலாமா என்ன பண்ணலாம்னு அவள் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கா, ராஜா ராணி இளவரசி எல்லாம் என்ன பண்ணுறா, பேசின்னு இருக்கா. பேசின்னு இருக்கும் பொழுது அந்த இளவரசி சொல்கிறா, அப்பா நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகணும்பா, ஏற்பாடு பண்ணுங்கப்பா. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக இருப்பாளாம். அந்த ராஜா என்ன பண்ணது இல்லையா, இது வரைக்கும் யாரையுமே அந்த பெண்ணை பார்க்க விட்டதில்லை, வெளியில் விட்டதே கிடையாது. சரிப்பா என்ன பண்ணுறது போ, என்ன எங்கே கோயில் குளம் என்ன அனுப்புங்கப்பா அப்படின்னு கேட்குறா. கேட்ட உடனே சரி நீ கவலைப்படாத, நான் ஒரு ஊரடங்கு உத்தரவு போட்டுடுறேன். போட்ட உடனே புதன்கிழமை காத்தால ஊரடங்கு உத்தரவு போட்டுடுறேன், ஒரு பையன் என்ன இருக்க மாட்டான், சாலையில் இருக்க மாட்டான், நீ தைரியமாக போகலாம். இப்போ ஊரடங்கு உத்தரவு போட்டால் இ பாஸ் நம்ம வாங்கிட்டு போயிட்டு வந்துடலாம். அந்த காலம் பாருங்க, தலையை வாங்கிடுவார், டைரக்ட் பாஸ். நம்ம என்ன தப்பிக்கலாம் முடியாது நம்மளால் இல்லையா? உடனே அந்த ஊரடங்கு உத்தரவை போட்டாச்சு. அந்த நேரம் பாருங்கோ, ஒரு துணி துவைக்கிற வண்ணா தொழிலாளி காத்தால கற்கல்லையே போயிட்டான். 3:30 மணிக்கு என்ன பண்ணிவிட்டான் அவன், துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ஊருக்கு வெளியில் என்ன இருக்கும், அந்த நதிக்கரை இருக்கும், அங்கே துவைக்கிறதுக்கு போயாச்சு. போன உடனே இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. தண்டோரா போடுற. அதனால் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னன்னா, யாராவது வெளில வந்தேன்னா மகாராணியும் இளவரசியும் ராஜா வரப்போறா, யாராவது வந்தேன்னா தலையை வாங்கிடுவோம் அப்படின்னு தண்டோரா போட்டாச்சு. இது என்ன கிடையாது, அந்த தொழிலாளிக்கு தெரியாது. இவெல்லாம் வந்துன்னு இருக்கா சாலையில். வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த தொழிலாளி அப்படி 7 மணிக்கு அப்படியே வரான். பார்த்தா அந்த இளவரசியை பார்த்துட்டான். பார்த்த உடனே அவனுக்கு பயப்பா, இவ்வளவு அழகான ஒரு பெண்மணியா. இப்போ நம்ம பாஷையில் சொல்லணும்னா சைட் அடிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பண்ணிடுறான், அந்த பெண்ணை பார்த்துடுறான், மோகம் கொண்டு விடுகிறான். அவனுக்கு பயம். என்ன பயம், இப்போ போகலாமா பார்த்தா அவனுக்கு தெரியல, தண்டோரெல்லாம் அவனுக்கு தெரியாது. மரத்துக்கு இடுக்கில் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டான். அவெல்லாம் போயாச்சு. நல்ல வேலை பாருங்க, அப்பயும் இறைவனவனா காப்பாற்றிட்டார். இங்கே வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனோடனே, டேய் எங்கடா நீ பாட்டு வெளில போயிட்ட, ஒன்றும் ஆகலையே உனக்கு. அவன் அம்மா பதறா பார்த்துட்டு, இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த பொண்ணை பார்த்தேன், இளவரசியை பார்த்தேன். என்னடா பார்த்தேன்னு ஒரு மாதிரி கோணலாக வாயை வச்சுன்னு சொல்கிறியே அப்படின்னா, ஆமாம்மா அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். என்னடா சொல்கிற, இளவரசிடா, இப்போதான் அந்த ராஜா சொன்னார், பார்த்தாலே தலையை வாங்கிடுவாராம், நீ கல்யாணம் பண்ணிக்கிறியே அப்படின்னு. மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி அப்படிங்க. செத்து போகிறாங்கிறான். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் என்ன பண்ணுறா, எனக்கு KTM bike வேணும், இல்லை ஐஃபோன் வேணும், நீ வாங்கி கொடுக்கலன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன். இப்போ அப்போ என்ன சொல்கிறான், கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறான். அது யார, தலையை வாங்குற ராஜாவோட பொண்ணு. சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல. எப்பா நீ வந்து பட்டாதான் உனக்கு புத்தி வரும், நீ போன அம்மா தண்ணி தெளிச்சு விட்டுட்டா.
இங்கேருந்து யோசிக்கிறான், எப்படி அந்த பெண்ணை திருமணம் செய்வதுன்னு யோசிக்கிறான். கருப்பு துணி வாங்கி உடம்பு பூரா சுத்திக்கிறான். யாருக்கும் தெரியாம சூக்ஷமமா என்ன பண்ணிட்டான், அந்த ராஜா ராணி இளவரசிலாம் படுத்துப்பா இல்லையா, அந்த கட்டிலுக்கு அடியில் போய் படுத்துட்டான், யாருக்கும் தெரியாம. ராத்திரி ஆச்சு. உடனே என்ன பண்ணா, அம்மா அப்பா குழந்தையெல்லாம் பேசிப்பா இல்லையா, பேசும்போது சொல்கிறார், என்னம்மா கல்யாணம் பண்ணலான்னு பேசணுமே, யார் அப்பா வந்து பொண்ணை கேட்குறார், என்னப்பா பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கலாமா, எது மாதிரி மாப்பிள்ளை வேணும், ஒரு 8 லட்சம் 10 லட்சம் சம்பாதிச்சா போருமா, ஒரு 4 மாடி வீடு இருந்தால் போருமா, மாமனார் மாமியார்லாம் கூட இருக்கலாமா வேண்டாமா, அப்படி கேட்கல. எப்படிப்பட்ட மாப்பிள்ளை உனக்கு வேணும். அந்த பொண்ணு என்ன பண்ணலை, கல்யாணம் ஆன உடனே ஆன்சைட் என்ன பண்ண, வெளிநாட்டுக்கு ஆகிட்டு ஒரு ஆஸ்திரேலியா போய் அப்படிலாம் அந்த பொண்ணு கேட்கல. இந்த அதான் பாருங்க, பக்தி உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த பொண்ணு கேட்குறா, பா எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா, சித்த சிவயோகியாக ஒரு மாப்பிள்ளை கிடைத்தால் போரும்பா. எப்படி வேணுமா மாப்பிள்ளை? ஒரு சிவபக்தனாக இருக்கணும், சித்த சிவயோகியாக இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுவே அந்த பொண்ணு ஒரு கப்பல் வேணும்னு கேட்டிருந்தோன்னு வைங்க, கீழே படுத்துன்னு கேட்டுன்னு இருக்கானே அவன் போய் கப்பலை வாங்க முடியுமா? ஏதாவது மாட மாளிகையை வாங்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பொண்ணு என்ன கேட்டா, சித்த சிவயோகியா இருக்கணும்ட்டா. இவனுக்கு சந்தோஷம் தாங்கலை, சிவயோகி ஆகிறது தானே, ஏதாவது கஷ்டம் இருக்கா? குட்டு குட்டுன்னு ஓடுறான் கடைக்கு. மறுநாள் காத்தால 2 கிலோ என்னது விபூதியை வாங்குறான். பூசலார் நாயனார் மாதிரி உடம்புற பூசிக்கிறான். என்ன பண்ணிட்டான், உடனே சுத்தி பெரிய காவி வேஷ்டி எடுத்து கட்டிக்கிறான். ருத்ராட்ச மரத்துக்கு போனான். மரத்துல ஒன்றும் இல்லை, பூராத்தையும் உருவினான். 1000 ருத்ராட்சம், உடம்பே தெரியல, போட்டுட்டான். இந்த பக்கம் ஒரு தண்டம், இந்த பக்கம் ஒரு கமண்டலம். கிளம்பி என்ன பண்ணிட்டான், நேராக கிளம்பி பத்திரம் எந்த இது அந்த பூஞ்சோலை இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டான். போயிட்டு ஒரு கொன்றை மரம் அது மாதிரி ஏறி உக்காந்துட்டான். உட்காந்துட்டு இதான் போலி சாமியாருக்கும் உண்மையான சாமியாருக்குமான வித்தியாசம். போலி சாமியார் என்ன பண்ணுவார், உறக்க மந்திரம் சொல்வார், ஓம் நமச்சிவாய. உண்மையான சாமியார் மனசுக்குள்ளேயே சொல்வார். அதுக்காக வெளில சொல்றவாளாம் போலின்னு சொல்ல வரல. அவன் என்ன பண்றான், உடனே எல்லாரும் கேட்க முடியா உட்காந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கான். காவலாளிகள்லாம் பார்த்துட்டா. பார்த்த உடனே இங்கேருந்து ராஜாட்ட ஓடுறார். ராஜா பாருங்கோ, யாரோ ஒரு சிவயோகி வந்திருக்கிறார். அவளுக்கு சந்தோஷம், நேற்று ராத்திரி தானே பேசினோம் சிவயோகி வேணும்னு, உடனே வந்துட்டாரே. உடனே ஏ சின்ன பையனா இருக்கானா வயசானவாளா இருக்காரா? சின்ன பையனா இருக்கா சுவாமி. உடனே என்ன பண்றார், எடு அந்த தாம்பாளத்தை, தங்க தாம்பாளம் இவ்வளோ பெருசு எடு, 12 அன்னாசி பழம் எடு, 4 கிலோ ஆப்பிள் எடு, எப்பா மாதுளம் பழம் எவ்வளோப்பா, 300 ரூபா ஒரு கிலோ, 10 கிலோ எடு பரவாயில்ல, நம்ம மாப்பிள்ளையை பார்க்க போவோன்ட்டு இவ்வளோ பெரிய தங்க தாம்பாளத்தில் அடுக்கியாச்சு. எடுத்துட்டு போறான் இங்கேருந்து. இவன் அப்பப்போ ஓரக்கனால பார்க்குறான், யாரா வராளா யாரா வராளான்னு. வந்த உடனே பார்த்துட்டு இருக்கான், இந்த பக்கம் ராணி, இந்த பக்கம் ராஜா, இந்த பக்கம் இளவரசி தயாராக இருக்கா. உடனே சுவாமி நமஸ்காரம், ஆ சொல்லுங்க என்ன வேணும்? இதே மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், என் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் உண்டு. அடுத்தது கேட்குறான். இவன் எதிர்பார்க்கவே இல்லை அந்த கேள்வியை.
உடனே கேட்பான்னு எதிர்பார்க்கல, கொஞ்ச நாள் ஆகும்னு நினைச்சான். அந்த ராஜா உடனே கேட்டார். என்ன கேட்டார்? சுவாமி, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேளா அப்படின்ட்டார். அது வரைக்கும் அவனுக்கு எந்த விதமான உயர்வான எண்ணமும் வரவில்லை. எப்பொழுது ஒரு ராஜா வந்து இடுப்புல துணியை கட்டிண்டு குனிஞ்சாரோ, அவரே சேவகம் பண்ணுவது போல ஒரு தட்டி ஏந்தி வந்தாரோ, தங்கத்தட்டை கொடுத்து ராஜ்யத்தை தரும் வண்ணமாக தன் பொண்ணையே தரேன்னு சொன்னார் பாருங்கோ. அப்பதான் அந்த வேஷத்தினுடைய தாத்பரியத்தை உணர்கிறான். போலியாக வேஷம் போட்டாலே ஒரு ராஜாங்கமே கிடைக்கும் அப்படின்னா, நான் உண்மையான சிவபக்தனாக இருந்தால் எனக்கு இந்த உலகமே கிடைக்கும் இல்லையான்னு சொல்லிட்டு அத்தனையும் அவுத்து போட்டுட்டு நான் உண்மையான சிவபக்தனாக போறேன்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாயன்னு ஓடிட்டான் இடத்த விட்டு. என்ன சொல்லிட்டான்? ராஜாங்கமே வேண்டான்ட்டான். இதுதான் அந்த சிவபக்தியில் இருக்கக்கூடிய உச்சம். அவன் பக்தி இல்லாத பொழுது எல்லாம் வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. எந்த வினாடி பக்தியின் உச்சம் சென்ற உடனேவே என்ன ஆயிடுத்து? பொண்ணை வேண்டான்ட்டான், மோகம் கொண்ட பொண்ணை வேண்டான்ட்டான், தங்க தாம்பாளம் வேண்டான்ட்டான், ராஜ்யமே வேண்டான் என்று ஓட வைத்ததற்கான காரணம் எது இந்த இடத்துல? அந்த பக்தி தான். அப்போ நாம் எல்லாம் கலியுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கலியுகத்திலே களி ஆட்டி வைக்கிறது நம்ம எல்லாரையும். இதிலிருந்து காப்பாற்றக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அது பக்தி மட்டும்தான். அது என்ன வயசுலாம் கணக்கு கிடையாது. 60ஓ 30ஓ 10ஓ எதுவாக இருந்தாலும் நாம் பக்தியுடன் இருக்கும் பொழுது கட்டாயமாக இறைவன் நம்மை காப்பாற்றுவார்.